கர்நாடக கிரிக்கெட் சங்கம் மற்றும் கர்நாடக அரசு சார்பில் நடைபெற்ற RCB அணியினருக்கான பாராட்டு விழாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற IPL தொடர் 18வது சீசனின் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. 18 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக பெங்களூரு அணி கோப்பை வென்றுள்ளதால் RCB அணியினருக்கு கர்நாடக அரசு மற்றும் கிரிக்கெட் சங்கம் சார்பில் பாராட்டு விழா சின்னசாமி திடலில் நடத்த திட்டமிடப்பட்டது. இதனை முன்னிட்டு RCB அணியை வரவேற்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று திரண்டனர். பலர் அத்துமீறி கட்டிடத்தின் மீதும் மரக்கிளைகளின் மீதும் ஏறி நுழைய முயன்றதால் போலீசார் அவர்கள் மீது லேசான தடியடி நடத்தினர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உட்பட 11 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. 15க்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி விழுந்தனர். 3 பேர் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. கூட்ட நெரிசல் காரணமாக மயங்கி விழுந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதில் தாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் இருந்தும் ரசிகர்கள் ஆரவாரம் குறையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே மெட்ரோ ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதியதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 5 மெட்ரோ ரயில் நிலையங்கள் மூடப்பட்டன. பாதுகாப்பு பணியில் 5000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருந்ததாகவும் பாஸ் இல்லாதவர்களுக்கு குவிய தொடங்கியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் கர்நாடக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.